சுப்பு ஆயிரம்டா, ஆயிரம்.
என்னன்னே ஆயிரம்? பெட்டி கடையில் அக்கௌண்ட்டை வச்சு உங்க நாய்க்கு ரொட்டி வாங்கி கொடுத்தீங்களா அந்த ஆயிரமா?
கிடையாது,
இல்லாட்டி உங்க மனைவி பர்சுல இருந்து அட்டையை போட்டீங்களா அந்த ஆயிரமா?
அதுவும் கிடையாது,
பத்து ரூபாய்க்கு டீ குடிச்சிட்டு லேடி சப்ளையருக்கு ஆயிரம் ரூபாய் டிப்ஸ் கொடுத்தீங்களா அந்த ஆயிரமானே?
அந்த ஆயிரம் கிடையாது. சுப்பு, யூடியூப்ல ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்துட்டாங்கடா முந்தா நேத்து.
போன மாசம் வரைக்கும் இருநூறு பேர் தான் இருந்தாங்க. இப்ப எப்படி சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிரம் ஆச்சு?
ஏழு வருஷமா என் சேனலுக்கு மெம்பரும் கிடையாது, வியூவும் கிடையாது, லைக்கும் கிடையாது. ஆனா கடந்த ரெண்டு மாசமா பாத்தீங்கன்னா என்னோட நண்பர்கள், என்னோட தோழர்கள், அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் அனைவரும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. குறிப்பா அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற ஊழியர்கள், ரிட்டையர்ட் பீப்புள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னைக்கு ஆயிரம் பேர் எனக்கு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. எப்படி நான் பணிக்காலத்தில் எனக்கு அரசு போக்குவரத்து கழகம் என்னை வாழ வச்சோ, ரிட்டையர்மெண்ட் பிறகு எனது அரசு போக்குவரத்து கழக நண்பர்களும் அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற ஊழியர்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னைக்கு என் சேனல் அமோகமாக வளர்ச்சி அடைய வச்சுட்டாங்க. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக நான் ஒன்று செய்ய போறேன்டா. ரிட்டையர் ஆன ஒரு ஊழியரை இன்னைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க போறேங்க. அரசு போக்குவரத்து கழக வேலை பார்த்து ரிட்டையர் ஆன ஒரு பழைய ஸ்டாஃப், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஊழியரை அழைச்சிட்டு போய் கம்பத்தில் ஒரு ஹோட்டல்ல நல்லா பிரியாணி, சிக்கன் பிரியாணி வாங்கி வளைச்சு சாப்பிட விட்டு எக்ஸ்ட்ரா ரைஸு, மோர், ரசம் எல்லாம் வாங்கி கொடுத்து அவர் குஷிப்படுத்த போறாங்க. அது யாருன்னா
இந்த சோகராஜாவின் பெயர்தான் சுப்புராஜா. அரசு போக்குவரத்தில் அல்லும் பகலும் சுகங்களை துறந்து சொந்தங்களை மறந்து பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தொண்ணூறாயிரம் துரதிருஷ்டசாலிகளின் துன்பம் தாங்கிய பிரதிநிதி.
இந்த ரிட்டையர்ட் தொழிலாளர்கள் கஷ்டப்படுறாங்களே, பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அன்னைக்கு இருந்து கஷ்டத்தையும் பட்டுக்கிட்டு இருக்காங்க.
விடியல் ஆட்சி உங்களுக்கு விடியல் கொடுத்ததா?
விடியல் அப்போ ஆரம்பத்தில் விடியலாச்சு நம்மளுக்கு கிடைக்கும்னு, விடியல் கொடுக்கும்னு நினச்சோம். காலப்போக்கில் விடியல் வந்து இடியலாக மாறிடுச்சு, இடியலாக மாறிடுச்சு, இடியலாக மாறிடுச்சு, இடியலாக மாறிடுச்சு.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
போக்குவரத்து தொழிலாளி நினைச்சா நீ ஆயிடுவதோ தாங்கோலி, ஓ ஆட்டம்தான் ஆயிடும் காலி. போக்குவரத்து தொழிலாளி நினைச்சா நீ ஆயிடுவதோ தாங்கோலி, ஓ ஆட்டம்தான் ஆயிடும் காலி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் தொண்ணூறாயிரம் ஓய்வூதியர்களின் ஒரு சோகமான பிரதிநிதி தான் இந்த சுப்புராஜா. வாழ்க்கை முழுவதுமே ஓடினார் ஓடினார், சோகத்தின் ஓரத்திற்கே ஓடினார். கண்ணீர்களை மையாக்கி இவர் கவிதை எழுதினார். தனது சோகங்களை சொற்களாக்கி இவர் சிந்து பாடினார். இவர் வந்து வாழ்க்கை முழுவதும் கண்ணீர், கவலை, துக்கங்கள். பனிக்காலத்தில் தான் கஷ்டப்பட்டோமே, பனி ஓய்வுக்கு பிறகு நல்லா இருக்கலாம் நினைச்சாரு. ஆனால் ஏகப்பட்ட கஷ்டம். இவர் வாங்கிய பென்ஷன் உயரவே இல்லை. பாருங்க, ஒரு பாலைவனத்தில் நட்டு வச்ச விதை கூட அப்படியே உயர்ந்துருதுங்க. இன்னுமாய் கூட மழை பெய்யாட்டி கூட நீர் மட்டம் உயர்ந்துருதுங்க, கடல் மட்டம் உயர்ந்துருதுங்க, எல்லாம் உயர்ந்துருதுங்க. ஆனா இந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களோட பென்ஷன் மட்டும் உயரவே இல்லைங்க.
அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்ல எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்கள், ஆயிரம் சந்தாதாரர்கள் கிடைத்தார்கள். அதுல பெரும்பான்மையானோர் ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து ஊழியர்கள். அவர்களுக்கு நன்றி சொல்றதுக்காக ஒரு அரசு போக்குவரத்து ஓய்வு பெற்ற சக ஊழியரை நான் அழைத்து போய் ஹோட்டல் கம்பத்துல வந்து ஹோட்டல் மலபாரில் வந்து ஒரு விருந்து கொடுக்க போறேங்க. ஒரு அருமையான பிரியாணி விருந்து கொடுக்க போறேன். அண்ணே, உங்களுக்கு சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம் ஜி.
ஆ, வாழ்க்கையில் இப்படிலாம் பிரியாணி சாப்பிடணும்னு எதிர்பார்த்திருப்பீங்களா?
ஆ எதிர்பார்த்தோம்.
ஆ,
இன்னைக்கு நீங்கள் புதுசாக பிரியாணி கொடுக்குறோம், அதை இதை விட இரட்டிப்பு சந்தோஷம்.
எங்க சுப்புராஜ் அண்ணன், எங்க பி சுப்புராஜ் அண்ணன், குரும்பப்பட்டியை சேர்ந்த குசாலான மனிதர், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கம்பத்துல ஃபேமஸ் கேசியர். அப்படியே பணத்தை வந்து வாங்கினார்னா மிஷினோட கட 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 எண்ணுவாரு. கம்ப்யூட்டர் வேற செம்மையா அடிப்பாருங்க. அப்படி கண்ணை அங்கிட்டு திரும்பிக்கிட்டே அடிப்பாருங்க. ம், நல்லா அடிப்பாரு, ஆடிட் பண்ணுவாரு. நல்ல ஒரு அருமையான ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப். இவருக்கு நான் வந்து பிரியாணி வாங்கி தந்து நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்களை யூடியூப்ல பெற்றதுக்கு நன்றி கடனாக, அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு நான் செலுத்தும் நன்றி கடனாக எங்க அண்ணன் சுப்புராஜுக்கு பிரியாணி வாங்கி தர போறேன். சந்தோஷமான?
ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
ஆ, வேற என்ன எதிர்பார்க்குறீங்க? ஆ
டீயை வந்து கொடுக்கவே இல்லைண்ணே.
ஆ
அதாவது வந்து இதோட பத்து வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் ரிட்டையர்ட் ஆனேன்.
சரிங்க.
அன்னைக்கு என்ன பென்ஷன் வாங்கினானோ அதே பென்ஷன் தான் இன்னும் வருது.
ஆ,
எப்படி குடும்பத்தை ஓட்ட முடியும்?
அன்னைக்கு வந்து ஒரு டீ வந்து ரெண்டு அஞ்சு ரூபாங்க.
ஆ ம் ம்
இன்னைக்கு ஒரு டீ பதினஞ்சு ரூபாங்க. அன்னைக்கு தம்பிஸ்ல ஒரு படம் பார்த்தா ரெண்டு ரூபாயில படம் பார்க்கலாங்க. இன்னைக்கு நூறு ரூபாங்க. என்னண்ணே இவ்வளவு விலைவாசி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். விலைவாசி ஏறி இருக்கு.
ஆ
அதுக்கு தகுந்தவர் இந்த அரசு இந்த நிர்வாகமும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்லை.
சார்
நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம் அதையாச்சும் சொல்ல சொல்லுங்க. நாங்கள் அதையாச்சும் தெரிஞ்சுக்கிறோம்.
பாருங்க, நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் என் பென்ஷன் உயரவில்லை என்று பல தொண்ணூறாயிரம் பென்ஷனர்கள் கேட்கிற மாதிரி அவர்கள் சார்பாக அங்க சுப்புராஜன் கேட்கிறார். என்ன பாவம் பண்ண தமிழக அரசு?
அதே சொல்லுங்க, அந்த பாவத்தை சொல்லுங்க.
நாங்க என்ன பாவம் பண்ணோம்?
என்ன பாவம் செஞ்சா அதுக்காக அதுக்கு தகுந்தவாறு நாங்கள் என்னன்னு கண்டுக்கிறோம்.
ஆமா, உங்கள் அரசு போக்குவரத்து கழகத்துல வேலைக்கு சேர்ந்தது தவறா? இரவு பகல் பாராமல் பணிபுரிந்தது தவறா? நல்லது கெட்டது எதுக்கும் போகாமல் லீவு கூட எடுக்காம வருஷம் ஃபுல்லா வேலை பார்த்தது தவறா? பேப்பர்கள், மெமோக்கள், சஸ்பெண்டுகள் வாங்கி இன்கிரிமெண்ட் கட் ஆகி எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த கார்பரேஷன்ல வேலை பார்த்தது தவறா?
ஒரு அமைச்சர் லீவு கேட்டால் லீவும் தர மாட்டாங்க. ஆ லீவெல்லாம் கிடையாதுங்க, இன்னைக்கு டியூட்டி வாங்க. அப்போ தான் டியூட்டி முடிச்சு போய் நைட்டில் படுத்திருப்பேன். காலையில் டியூட்டிக்கு வாங்கணும். அதே இந்த இது மாதிரியெல்லாம் எங்களை சித்திரவாதம் பண்ணாங்க. அப்படியெல்லாம் நாங்கள் பார்த்து டியூட்டியை பார்த்து எல்லா டியூட்டியெல்லாம் முடிச்சு ரிட்டையர்ட் ஆகி வந்தோம்டா. இப்போ கிடைக்கிற காசு கூட உங்களுக்கு டிஏ தர மாட்டேங்கிறாங்க.
மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு தரதுக்கு பணம் இருக்குங்க.
ஆ
ஆசிரியர்களுக்கு தராங்க, இபில தராங்க, வருவாய் அலுவலருக்கு தராங்க, எல்லாருக்குமே தராங்க. ஆனால் அரசு போக்குவரத்து ஊழியர்கள் ரிட்டையர்ட் ஆன ஆளுக்கு மட்டும் டிஏ உயர்வு கிடையாது. என்ன அநியாயம்?
என்ன என்ன பாவம் செஞ்சோம்னு சொல்ல அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
எப்படிங்க இந்த அநியாயம் நடந்துச்சு? எப்படிங்க அதுக்கு எல்லாம் சம்பாதிச்சாங்க?
இது யாருக்கு அதிகாரிகள் உடந்தையா இல்லை மற்ற அரசு அரசுக்கு உணர்ந்து இருக்கவே முடியாது. நான் அதிகாரிகளை தான் அங்கே குறை சொல்லுவேன். இப்போ எத்தனை தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் ஊழியர் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆயிருக்கேன். அவருக்கு ஏதாச்சும் கொடுக்கணும் பண்ற அந்த எண்ணம் கொஞ்சம் கூட அவனுக்கு அவங்களுக்கு இருக்கிறதா? மற்ற அரசு துறையில் இருக்கிற அதிகாரிகளும் கரெக்டாக வேலை பார்க்குறாங்க. அந்த செக்ஷன் ஆஃபீஸ் அதிகாரி, பெரிய அதிகாரிகள்லாம் அந்த தொழிலாளருடைய பெட்டிஷனை அப்பப்போ பார்த்து அந்த அவருக்கு என்னென்ன செய்யணுமோ, ஓய்வு பெற்றவருக்கு என்னென்ன செய்யணுமோ அது போல செய்கிறாங்க. ஆனால் இந்த இந்த டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்த்த அந்த அதிகாரியை எதுவுமே செய்கிறது கிடையாது. பையில கூட நாங்கள் நகட்டுக்கு போட்டு போகிறது கிடையாது.
ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், எங்களுக்கு நீங்க துரோகம் பண்ணீங்க, எங்களுக்கு ஆப்ஷன் போட்டீங்க, பேப்பர் கொடுத்தீங்க, இன்கிரிமெண்ட் கட் பண்ணீங்க, நீங்க நிர்வாகத்துக்கு வந்து நல்லா லாபம்லாம் சம்பாதிச்சு கொடுத்தீங்க.
ம்
இன்னைக்கு உங்களுக்கு என்ன கை நிறைய பென்ஷன் தராங்களா? நீங்கள் எங்களோட வந்து சண்டை போடுறீங்க, ஸ்ட்ரைக் பண்றீங்க.
நாளைக்கு நீ நாளைக்கு நீ ஐம்பது அறுபது வயசுல ரிட்டையர்ட் மாதிரி எங்க மாதிரி தான் நீ பிச்சை எடுக்கணும்.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்ன வேணும்.
இன்னைக்கு நீ தொழிலாளிக்கு எதிராக எல்லா நடவடிக்கையும் செய்யற, உனக்கு வந்து நிர்வாகம், உனக்கு வந்து அரசு வந்து தூக்கி தரும் நினைக்கிறியா?
ம்
நாளைக்கு எங்களை மாத்த நடுவில் நின்று நீயும் புலம் போற, நீயும் ஒப்பாரி வைக்க போற, எங்களை மாத்த நீயும் அனுகுணமா சாக போற.
அதெல்லாம் ஒன்றும்
ஏன்பா இப்படி எங்க உயிரை வாங்குறீங்க? அல்ல இப்படி போச்சு நம்ம பொழப்பு, இப்படி போச்சு எங்க பொழப்பு.
நாங்கள் எப்படி இருந்தோம் ஒரு காலத்துல, இப்ப பாருங்க கேவலமா இருக்கேன் பாருங்க. உங்ககிட்ட கூட ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்ற அளவு நான் என் நிலைமையை பாருங்க எப்படி இருக்கேன்னு.
என்கிட்ட பிரியாணி வர கேவலம்.
தனியாறு பேருந்த பெசலாக ஓட்டுனது அரசோட சாதனதான். இந்த அரசாங்க துறைதானே தரிசாக போனது, அது ரொம்ப வேதனைதான். தனியாறு பேருந்த பெசலாக ஓட்டுனது அரசோட சாதனதான். இந்த அரசாங்க துறைதானே தரிசாக போனது, அது ரொம்ப வேதனைதான். கலெக்ஷன் ஆனது இருபதாயிரம், கம்பெனி கொடுத்தது ஐம்பதாயிரம். பிரைவேட் பார்ட்டி கிட்ட அன்பு காட்டுற, சம்பள பேச்சுவார்த்தை தண்ணி காட்டுற, வாரிசு வேலைக்கு அப்பு வச்சுட்ட, எங்க வாழ்க்கைய தரமட்டம் ஆக்கி சிரிச்ச.
கம்பம் ரோட்ல இருக்க ஒரு அருமையான ஹோட்டலு, கேரளா சாப்பாடு, தமிழ் சாப்பாடு எல்லாம் கிடைக்கும். நான் வந்து ஒரு கேரளா சாப்பாடு வாங்கியிருக்கேன். உங்க மனக்கவலைகளை மணக்க மணக்க இந்த சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஆத்துங்க, கொஞ்சம் உங்க உடம்ப தேத்துங்க.
ஒரு நாளைக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாப்புல நம்ம மனசு திருந்த போகுமா?
அதுக்காக டெய்லி நான் வந்து சிக்கன் பிரியாணி வாங்கி தர முடியுமா? பாருங்க, ஒரு நாள் சாப்பிட்டா போதுமான்னு கேட்கிறாங்க. ஏங்க நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்காக இவருக்கு இன்னைக்கு ட்ரீட் கொடுக்குறேங்க. இது பார்த்தா நான் டெய்லி கொடுக்கணுமா? இதெல்லாம் நியாயமா? பாருங்க, இவருக்கு பிரியாணி நான் சாப்பாடுங்க, பட்ஜெட் ப்ராப்ளங்க.
பாருங்க, இந்த முட்டையோட மஞ்சள் கருவை அப்படியே நசுக்கிற மாதிரி தொழிலாளர்களை அரசாங்கம் நசுக்கிட்டு இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க
தொழிலாளர்கள் பதிமூணு பதினாறு வருஷமா ஒரே தொகையை வாங்கிட்டு வீட்லயும் மதிப்பு இல்லை, நாட்டிலையும் மதிப்பு இல்லை, சொந்தத்திலையும் மதிப்பு இல்லை, பந்தத்திலையும் மதிப்பு இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க tnstc ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள். இவர்களுக்கு விடிவு வருமா அப்படிங்கிற வெயிட் பண்ணி பாப்பா.
ஜி, நம்மளை வந்து வீட்லையும் மதிக்கிறது இல்ல, சமுதாயத்திலும் மதிக்கிறது இல்லை, கேடு கட்டவங்க.
ஒரு வட்டம் வீட்டுல கோவிச்சுட்டு வந்து திண்டுக்கல்ல ரூம்ல தங்கி எங்க துவரங்குறிச்சி பக்கத்துல மெடிக்கல் மெடிக்கல் வியாபாரம் பண்ண போய் என்னாச்சுன்னா அது
ஆ ஆமா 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 அது அப்படியே வந்துட்டேன் ஜி, பிடிக்கல ஜி. அதை
பாருங்க, ரிட்டையர்ட் ஆகி இந்த பென்ஷன் பத்தாம ஏதோ தொழில் பண்றாங்க. எங்க கட்ட நேரம் அந்த தொழிலே அடிமேல அடி. கண்டக்டர் டிரைவர் கூட வண்டியில டிரைவரா போய் கண்டக்டரை போய் சமாளிச்சுக்கிறாங்க. நாங்க ஆபீஸ்ல எதுவுமே வாங்கிக்கலாம்,
நாங்க ஒண்ணுமே செய்ய முடியலைங்க, யாரும் மதிக்கிறது இல்லை.
யாரும் மதிக்கிறோம். கொஞ்சம் பென்ஷனாவது கூட கொடுக்க போன கொடுப்போம். இவனால என்ன செய்ய முடியும் இந்த வயசுல?
சரி சரி, உங்க மாதிரி வசதியான ஆளுங்கன்னா சரியா போகுது ஜி. எங்க மாதிரி உங்க மாதிரி முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்கினா சரியா போகுது. நாங்க பன்னெண்டாயிரம் ப பதிமூணாயிரத்தை வாங்கி எப்படி ஓட்ட முடியும்?
பாருங்க
ஆ அது கொஞ்சமாச்சும் இந்த நிர்வாகத்துக்கு தெரியலையா? இந்த இந்த பாவத்துக்கெல்லாம் இந்த நிர்வாகமும் ஆளாகணும், இந்த அரசு ஆளாகணுங்க. உண்மையிலே நம்ம வாயில விழுந்து
இந்த அப்பாவியோட சாபம் அரசாங்கத்தை சும்மா விடாது. இத கண்ணீர் துளிகளோட அந்த சூடு தாங்காம இந்த உலகமே உருகத்தான் போகுது.
படுக்க தூக்கமே வர மாட்டேங்குது.
எதுக்கு தூக்கம் தூக்க மாத்திரை போட்டுக்குங்க?
எப்படி தூக்க மாத்திரை போட்டாலும் தூக்கமே வர மாட்டேங்குது.
என்ன காரணம்?
இந்த தீய பிரச்சனை தான்.
டிஏ என்னைக்கு ஏத்துருவாங்க, தூக்கமே வர மாட்டேங்குது. எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இருக்குங்க, டிஏ ஏற்ற போறதே கிடையாது, அதனால நிம்மதியா தூங்குறேன்.
அதே தான் அதே தான். நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குறீங்க, நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு தூக்கம் வரும். நாங்க பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கினா எப்படிங்க தூக்கம் வரும்?
ஆனா எனக்கு ஆனா எனக்கு ஆனா எனக்கு ஒண்ணு, அரசாங்கம் எல்லாத்துக்கும் மூணு பெர்சன்ட் டிஏன்னு அறிவிச்சா என் வயிறு கப்ப கப்ப கப்பன்னு ஏறியா எல்லாத்துக்கும் ஏறுது.
எப்படி இன்னைக்கு விலைவாசி என்ன இருக்குது, இதெல்லாம் தெரிய வேணுமா? ம்
எங்க பென்ஷன்காரங்களுக்கு மட்டும் ஏற மாட்டேன். உங்களை வயிறு எறிகிறாங்க. வயிறு எரியுமா?
வயிறு எரியதான் செய்யும்.
வயிறு கப்ப கப்பான்னு எரியுது. அடுத்த ஆளுக்கெல்லாம் டிஏ கொடுத்தாங்க கூட
உங்களுக்கு அப்படி என்றால் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கினாருக்கு உங்களுக்கே மூணு பர்சன்ட் ஏத்தணும்னு வகர் எரியுது. எங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி பத்து வருஷமா டிஏ கொடுக்காது, எங்களுக்கு எப்படி வகர் எரியாது?
சார் பயங்கரமா எரியுங்க.
ஆ ஆ இதை நீங்க டிக் பண்ணுங்க, இதை அனுப்பிச்சு விடுங்க போகட்டும்.
அப்படியே பெட்ரோல் ஊத்தி அப்படியே பெட்ரோல் ஊத்தி அப்படியே அந்த குப்பையில எரியத்த பெட்ரோல்.
ம் அப்படியே செத்து போன மாதிரி இருக்குச்சு. வந்து விட்டு செத்துருவோமான்ற கூட எனக்கு ஒரு எண்ணம் வருது.
நான் கூட மருந்து வாங்கி தரேன்.
ஆ குடிச்சிருவா, உங்க மூலியமா குடிச்சு செத்தவங்க கூட பேர் இருக்கட்டும்.
நல்லா இருந்துச்சு சார் பிரியாணி, சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ஆ நல்லா இருந்துச்சு.
மிக மிக அருமையான சாப்பாடு. நாலு பேர் சாப்பிட்டோம். பில்லு வந்து எப்படி ஆயிரம் ரூபாய் நெருக்கி வரும்னு பார்த்தா ஐநூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய் வந்துச்சு. நல்ல சாப்பாடு, நியாயமான விலையில கிடைக்குது. கம்பம் மெட்ரோ ரோட்ல மலபார் ஹோட்டல். கம்பத்துக்கு வந்தா இங்க சாப்பிட்டு
ஹோட்டல்லாம் கூடுதலான ரேட்டு போட்டிருப்பாங்க, அறுநூறு எழுநூறு போட்டிருப்பாங்க. இங்க பரவாயில்லைன்று.
நல்லா இருக்கு. Super thanks.
பஞ்சப்படி சம்பளத்தில் அரசாங்க ஊழியருக்கு ஐம்பத்தி மூணு பெர்சன்ட். ஆனா அதுவேதான் போக்குவரத்து ரிட்டையர்டு தொழிலாளிக்கு அஞ்சு பெர்சன்ட். பஞ்சப்படி சம்பளத்தில் அரசாங்க ஊழியருக்கு ஐம்பத்தி மூணு பெர்சன்ட். ஆனா அதுவேதான் போக்குவரத்து ரிட்டையர்டு தொழிலாளிக்கு அஞ்சு பெர்சன்ட். ஓய்வு பெற்றவங்க கோபந்தான், உங்களை வீழ்த்துவங்க சாபந்தான். இலவச பயணம் என்று ஓட்ட வாங்குன, எங்களுக்கு கொடுத்த வாக்க வாபஸ் வாங்குன, பொறுத்தேதான் பழகிவிட்டோம். போக்குவரத்து தொழிலாளி நினைச்சா நீ ஆயிடுவதோ தாங்கோலி, ஓ ஆட்டந்தான் ஆயிடும் காலி.